தினக்காற்று செய்திகள்.
ஹாய் ஹலோ மக்களே, நான் தான் உங்க பாடகி பிரியா ஜெர்சன். வர ஜான்வரி செவன்டீன்த் அன்னைக்கு விருந்துடன் விருதுநகர் Carnival two thousand twenty ஃபைவ்க்கு உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி என்டர்டெயின் பண்றதுக்கும் நான் வர. மறக்காம எல்லாரும் வந்துடுங்க. சூப்பரான இசையும் சூப்பரான உணவு உங்களுக்கு என்ஜாய் பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க seventeenth January Virudhunagar. Bye, see all there.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி பதினெட்டாம் தேதி விருந்துடன் விருதுநகர் ஒரு பிரம்மாண்டமான Carnival நடக்க போகுது. ஸோ இந்த கார்னிவல்ல பதினெட்டாம் தேதி ஜனவரி நான் வந்து பாட போறேன். வித் எம்எல் ராஜா அண்ணாவுடைய கீதாஞ்சலி ஆர்கெஸ்ட்ரா கூட சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்ண போறோம். ஸோ இசை விருந்து மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச உணவு விருந்தும் காத்துட்டு இருக்கு. ஸோ நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸோட எல்லாருமே வந்துருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். நீங்க இசையும் என்ஜாய் பண்ணுங்க, உணவையும் என்ஜாய் பண்ணுங்க. See you soon. Thank you.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யான் நீயே. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சிங்கர் ஆனந்த் அரவிந்தாக்ஷன். வர செவன்டீன்த் அண்ட் எயிட்டீன்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட விருந்துடன் விருதுநகர் நடக்க இருக்கு. இது ஒரு கிராண்ட் Carnival. இங்கே பார்த்தீங்கன்னா நானும் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண வரேன். அண்ட் எங்களோட பேக் பண்ணுறதுக்கு வந்து பியூட்டிஃபுல்லான ரொம்ப ஃபேமஸான மதுரை மேஸ்ட்ரோ பேண்ட் சைமன் அண்ணா அவரோட பேண்டும் இருக்காங்க. ஸோ இது வந்து வெறும் விருந்து மட்டும் இல்லாமல் உணவு மட்டும் இல்லாமல் இசையாகவும் பயங்கர கிராண்டாக இருக்க போது நீங்கள் எல்லாரும் உங்கள் ஃபேமிலியோட வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ see you soon. விருந்துடன் விருதுநகர்.